பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அல் ஹஷ்ர் சூராவுடைய விளக்கத்தை பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சப்பஹ லில்லாஹி மா ஃபிஷ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்லி வ ஹுவல் அஸீஸுல் ஹகீம். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் துதி செய்கிறது. அவன் யாவரையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன். ஹுவல்லதீ அஹ்ரஜல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாப். அவன் தான் வேதமுடையோரின் நிராகரித்தவர்களை வெளியேற்றினான். இது பனு நலீர் கோத்திரத்தை குறிக்கிறது. மின் தியாரிஹிம் லிஅவ்வலில் ஹஸ்ர், அவர்களின் வீடுகளிலிருந்தும் முதல் ஒன்று கூடலுக்காக அல்லாஹ் சொல்றா. மா லனன்தும் ஐயஹ்ருஜு, அவர்கள் வெளியேறுவார்கள் என்று நீங்கள் நினைக்கவில்லை. அதாவது நீங்கள் அவர்களை சில நாட்கள் முற்றுகையிட்டிருந்த காலத்தில் தோழர்கள் அவர்களின் கோட்டைகளை ஆறு நாட்கள் மட்டுமே முற்றுகையிட்டிருந்தார்கள். அவர்களின் கோட்டைகள் பலப்படுத்தப்பட்டவையாகவும் வலிமையானவாகவும் இருந்தன. இதனால் தான் உயர்வனாகிய அல்லாஹ் கூறினார், வலன்னு அன்னஹும் மானிஅத்துஹும் ஹுசூனுஹும் மினல்லாஹி ஃபஅதாஹுமுல்லாஹு மின் ஹைஸு லம் யஹ்தசிபு. மேலும் அவர்கள் தங்கள் கோட்டைகள் தங்களை அல்லாஹ்விடமிருந்து பாதுகாக்கும் என்று நினைத்தார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து அவர்களிடம் வந்தான். அதாவது அவர்கள் எதிர்பாராத ஒன்று அல்லாஹ்விடமிருந்து அவங்களுக்கு துன்பம் வந்தது. வகதஃப ஃபீ குலூபிஹிம் ருஅபா. மேலும் அவன் அவர்களின் உள்ளங்களில் திகிலை ஏற்படுத்தினான். அதாவது அல்லாஹ் அவர்களின் உள்ளங்களில் அச்சத்தையும் பீதியையும் திகிலையும் ஏற்படுத்தினான். அது அவர்களுக்கு ஏன் ஏற்பட்டது? ஒரு மாத பயண தூரத்தில் உள்ள எதிரிகளை அச்சுறுத்துவதன் மூலம் வெற்றி அளிக்கப்பட்டவர் அவர்களை முற்றுகையிட்டார்கள். நபி யுஹ்ரிபூன புயூத்தஹும் பிஐதீஹிம் வஐதில் முஃமினீன். தங்கள் கைகளாலும் இறை நம்பிக்கையாளர்களின் கைகளாலும் தங்கள் வீடுகளை அவர்களே அழித்து கொண்டார்கள். யூதர்கள் தங்கள் கூரைகளிலிருந்தும் கதவுகளிலிருந்தும் எடுத்துச் செல்ல விரும்பியவற்றை இறக்கினார்கள். அவற்றை ஒட்டகங்களில் சுமந்து செல்ல. வலௌலா அன் கதபல்லாஹு அலைஹிமுல் ஜலா லஅதபஹும் ஃபித் துன்யா. மேலும் அல்லாஹ் அவர்கள் மீது நாடு கடத்தலை விதித்திருக்காவிட்டால் அவன் நிச்சயம் அவர்களை இவ்வுலகிலேயே தண்டித்திருப்பான். அதாவது அல்லாஹ் அவர்கள் தங்கள் வீடுகளையும் செல்வங்களையும் விட்டுவிட்டு மதீனாவிலிருந்து வெளியேற வேண்டும் என்று ஏற்கனவே விதிக்காமல் இருந்திருந்தால் அவன் அவர்கள் மீது கொலை மற்றும் சிறைப்பிடித்தல் போன்ற வேறு வகையான தண்டனையை அனுப்பியிருப்பான். இதை அஸ் சுஹ்ரி கூறினார். உருவா, அஸ் சுத்தி மற்றும் இப்னு சயீத் ஆகியோர் யூதர்கள் இவ்வுலக வாழ்வில் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் மறுமையில் அவர்களுக்காக நரக நெருப்பின் வேதனை எதிர்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் விதித்திருந்தான் என்று கூறினார்கள். அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு ஃபில் ஆஹிரத்தி அஸாபுன்னார். மேலும் மறுமையில் அவர்களுக்கு நரக நெருப்பின் வேதனை உண்டு. அதாவது அவர்கள் நிச்சயமாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இது. ذَلِكَ بِأَنَّهُمْ شَاقُّوا ஷாக்குல்லாஹ வரசூலுஹு. அது ஏனென்றால் அவர்கள் அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் எதிர்த்தார்கள். அதாவது அல்லாஹ் இந்த குறிப்பிட்ட தண்டனையை தயாரித்து தன் தூதரையும் அவரது தோழர்களையும் அவர்களுக்கு எதிராக அனுப்பினான். ஏனென்றால் அவர்கள் அல்லாஹையும் அவனுடைய தூதரையும் எதிர்த்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வருகை பற்றிய முந்தைய தூதர்களின் வேதங்களில் அல்லாஹ் அனுப்பிய நற்செய்திகளை மறுத்தார்கள். யூதர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள் பற்றி இந்த உண்மைகளை தங்கள் சொந்த பிள்ளைகளை அறிவது போல் அறிந்திருந்தார்கள்.
ومن يشاق الله فإن الله شديد العقاب.
மேலும் எவர் அல்லாஹ்வை எதிர்க்கிறாரோ நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் கடுமையானவன். அதுக்கடுத்து வசனம் ஐந்தில் போர் பற்றிய ஒரு விதிமுறை விளக்கப்பட்டிருக்கிறது. அதாவது போருக்கு தேவையான நடவடிக்கைகளுக்காக பகைவர்களின் பிரதேசத்தில் அழிவு வேலை மேற்கொள்ளப்படுகின்றதென்றால் அது பூமியில் அராஜகம் விளைவித்தல் என்னும் தலைப்பின் கீழ் வராது. அதுக்கடுத்து வசனம் ஆறு முதல் பத்து வரை போரின் காரணமாகவோ போர் நிறுத்த உடன்படிக்கையின் விளைவாகவோ இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் வரும் நாடுகளில் பூமி மற்றும் சொத்துகள் ஆகியவற்றை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்னும் விஷயம் விவரிக்கப்பட்டுள்ளது.
அஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறா, மா கதஅதும் மின் லினத்தின் அவ் தரக்துமூஹா காயிமத்தன் அலா உசூலிஹா ஃபபிஇத்னில்லாஹி வலியுஹ்ஸில் ஃபாசிகீன்.
நீங்கள் அவர்களுடைய பேரித்த மரங்களை வெட்டியதோ அல்லது அவற்றினுடைய வேர்களின் மீது அவை நிற்கும்படியாக விட்டுவிட்டதோ அல்லாஹ்வின் அனுமதியாலும் அந்த பாவிகளை அவன் இழிவுபடுத்துவதற்காகவுமே தான். அவர்கள் தங்கள் கோட்டைகளிலிருந்து கீழே வர நிர்பந்திக்கப்பட்டனர். மேலும் அவங்களுடைய மரங்களை வெட்ட உத்தரவிடப்பட்டது. எனவே முஸ்லிம்கள் தயங்கினார்கள். அவர்களின் சிலர், நாங்கள் சிலவற்றை வெட்டினோம், சிலவற்றை விட்டுவிட்டோம். நாம் வெட்டியதற்கு வெகுமதி கிடைக்குமா, விட்டுவிட்டதற்கு பழி சுமத்தப்படுமா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்க வேண்டும் என்றனர். அதுக்கு அல்லாஹ் இந்த வசனத்தை அருளினான். அதுக்கடுத்து ஆறாவது வசனத்தில் வமா ஃபஅல்லாஹு அலா ரசூலிஹிம் மின்ஹும், அவர்களிடமிருந்து தனது தூதருக்கு அல்லாஹ் பையாக எதை கொடுத்தானோ, அதாவது பனு அந்நதீர் கோத்திரத்திடமிருந்து,
ஃபமா அவ்ஜஃப்தும் அலைஹி மின் ஹைலின் வலா ரிகாபி,
அதற்காக நீங்கள் குதிரைகளையோ ஒட்டகங்களையோ ஓட்டி செல்லவில்லை. இது ஒட்டகங்களை பயன்படுத்துவதை குறிக்கிறது.
வலாக்கின்னல்லாஹ யுஸ்லிது ருசூலஹு அலா மன் யஷாஉ வல்லாஹு على كل شيء قدير.
ஆனால் அல்லாஹ் தான் நாடியவர் மீது தனது தூதருக்கு ஆதிக்கம் செலுத்தினான். மேலும் அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன். இதன் பொருள் அல்லாஹ் சக்தி வாய்ந்தவன், அவனை எதிர்க்கவோ மறுக்கவோ முடியாது. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆதிக்கம் செலுத்துபவன். உயர்ந்தவனாகிய அல்லாஹ் கூறுகிறான்,
ما أفاء الله على رسوله من أهل القرى.
ஊர் மக்களிடமிருந்து அல்லாஹ் தனது தூதருக்கு பையாக எதை கொடுத்தானோ, அதாவது இந்த முறையில் கைப்பற்றப்படும் அனைத்து கிராமங்கள் மற்றும் பகுதிகளிலிருந்து அவர்களிடமிருந்து சேகரிக்கப்படும் போர் செல்வம் பனு அந் நதீர் கோத்திரத்தாரிடமிருந்து பெறப்பட்ட போர் செல்வத்தின் அதே சட்டத்தின் கீழ் வருகிறது. இதனால் தான் உயர்ந்தவனாகிய அல்லாஹ் சொல்கிறான்,
فلله ولرسوله ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل.
இது அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் வழிபோக்கருக்கும் உரியதாகும். அதன் இறுதி வரையிலும் அடுத்த வசனத்திலும் பை எவ்வாறு செலவழிக்கப்பட வேண்டும் என்பதை குறிப்பிடப்படுகிறது. இமாம் அகமது அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவங்க கூறியதாக பதிவு செய்திருக்கிறார்கள், பனு அந்நதீர் கோத்திரத்தின் செல்வம் அல்லாஹ் தனது தூர தூதருக்கு வழங்கிய ஃபை வகையைச் சேர்ந்தது. அதற்காக முஸ்லிம்கள் குதிரைப்படையையோ ஒட்டகப்படையையோ பயன்படுத்த வேண்டியிருக்கவில்லை. ஃபை பற்றிய விளக்கம்னா, ஃபைனா என்னன்னா முஸ்லிம்கள் நிராகரிப்பவர்களிடமிருந்து அவங்களுடன் போர் செய்யாமலும் குதிரைப்படை மற்றும் ஒட்டகப்படையை அவர்களுக்கு எதிராக பயன்படுத்தாமலும் கைப்பற்றும் போர் செல்வமாகும். எனவே அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குரியதாக இருந்தது. மேலும் அவர்கள் அதை தங்கள் குடும்பத்தினரின் ஓராண்டு தேவைகளுக்காக பயன்படுத்தினார்கள். மீதமுள்ளவை உயர்ந்தவனும் மேன்மையுடையவனுமாகிய அல்லாஹ்வின் பாதையில் பயன்படுத்தப்படும் கவசங்கள் மற்றும் ஆயுதங்களை வாங்க பயன்படுத்தப்பட்டன. அகமது அவர்கள் இந்த சம்பவத்தின் சுருக்கமாக வடிவத்தை சேகரித்துள்ளார்கள். மாலிக் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அவங்கள் கூறியதாக பதிவு செய்துள்ளார்கள், நான் வீட்டில் இருந்தபோது சூரியன் உச்சிக்கு வந்து வெயில் கடுமையாகியது. திடீரென உமர் பின் அல் ஹத்தாப் ரலியல்லாஹு அவங்களின் தூதுவர் என்னிடம் வந்து, நான் அவருடன் சென்று உமர் ரலியல்லாஹு அவங்க ஒரு மெத்தை இல்லாமல் பேரீச்ச ஓலையால் செய்யப்பட்ட கட்டிலில் அமர்ந்திருந்த இடத்திற்குள் நுழைந்தேன். நான் உள்ளே சென்றபோது அவர்கள், ஓ மாலிக், உங்கள் மக்களின் சில குடும்பங்கள் பஞ்சத்தின் காரணமாக என்னிடம் வந்துள்ளார்கள். அவர்களுக்கு நிவாரண உதவி வழங்கப்பட வேண்டும் என்று நான் உத்தரவிட்டுள்ளேன். எனவே அதை எடுத்து அவர்களுக்கு பங்கிட்டு கொடுங்கள் என்றார்கள். நான் இதை செய்ய வேறு யாரிடமிருந்தாவது நீங்கள் உத்தரவிடப்பட்டிருக்கலாமே என்றேன். அவர்கள் இதை எடுத்து கொள்ளுங்கள் என்றார். பிறகு எர்ஃபா உமர் ரலியல்லாஹு அவர்களின் பணியாளர் வந்து, ஓ நம்பிக்கையாளர்களின் தளபதியே, நான் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, சுபைர் பின் அல் அவ்வா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் ஷாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரை உள்ள அனுமதிக்கலாமா என்று கேட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆம் என்றார்கள். அவர்களும் உள்ளே வந்தார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு எர்ஃபா மீண்டும் வந்து, ஓ நம்பிக்கையாளர்களின் தளபதியே, நான் அல் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உள்ளே அனுமதிக்கலாமா என்று கேட்டார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆம் என்றார்கள். எனவே அவர்களும் அனுமதிக்கப்பட்டார்கள். அல் அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க, ஓ நம்பிக்கையாளர்களின் தலைவரே, எனக்கும் இவருக்கும், அதாவது அலி ரலியல்லாஹு அவங்களுக்கும் இடையே தீர்ப்பளியுங்கள் என்றார்கள். அந்த குழுவினர் உஸ்மான் ரலியல்லாஹும் மற்றும் அவரது தோழர்கள், ஓ நம்பிக்கையாளர்களின் தலைவரே, அவர்களுக்குள் தீர்ப்பளித்து அவர்கள் இருவரையும் ஒருவருக்கொருவர் விட்டுவிடுங்கள் என்றார்கள். நான் மாலிக் பின் அவுஸ் நினைத்தேன், இந்த நோக்கத்திற்காகத்தான் அவர்கள் இந்த நான்கு பேரையும் இவர்களுக்கு முன் உள்ளே வர சொன்னார்கள் என்று. உமர் ரலியல்லாஹு அவங்க பொறுமையாக இருங்கள் என்றார்கள். பிறகு அவர்கள் அந்த குழுவினரிடம் உஸ்மான் ரலியல்லாஹு மற்றும் அவரது தோழர்களிடமும், எவனுடைய அனுமதியால் வானமும் பூமியும் நிலை பெற்றுள்ளவோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களிடம் கேட்கிறேன், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறியது உங்களுக்கு தெரியுமா? எமக்கு நபிமார்களுக்கும் வாரிசுரிமை இல்லை, நாங்கள் விட்டு செல்வதெல்லாம் தர்மமாகும். அந்த குழுவினர் அவர்கள் அவ்வாறு கூறினார்கள் என்றார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு மற்றும் அல் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரின் பக்கம் திரும்பி, எவனுடைய அனுமதியால் வானமும் பூமியும் நிலை பெற்றுள்ளவோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்கள் இருவரிடமும் கேட்கிறேன், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறியது உங்கள் இருவருக்கும் தெரியுமா? எமக்கும் நபிமார்களுக்கும் வாரிசுரிமை இல்லை, நாங்கள் விட்டு செல்வதெல்லாம் தர்மமாகும். அவர்கள் அவ்வாறு கூறினார்கள் என்று பதிலளித்தார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் மற்ற எல்லா மக்களுக்கும் கொடுத்ததை விட தனது தூதருக்கு ஒரு சிறப்பு அருளை வழங்கினான். உயர்ந்தோனாகிய அல்லாஹ் வந்து சொல்கிறான், அவர்களிடமிருந்து அல்லாஹ் தனது தூதருக்கு ஃபையாக கொடுத்த செல்வம், அதற்கு நீங்கள் குதிரைகளையோ ஒட்டகங்களையோ ஓட்டி செல்லவில்லை. ஆனால் அல்லாஹ் தன் நாடியவர் மீது தனது தூதர்களுக்கு ஆதிக்கம் செலுத்துகிறான். மேலும் அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் பேராற்றலுடையவன். எனவே பனு அந்நதீர் கோத்திரத்தாரிடமிருந்து சேகரிக்கப்பட்ட இந்த சொத்து குறிப்பாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வழங்கப்பட்டது. ஆயினும் அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவர்கள் அதை தா தமதாக்கி கொண்டு உங்களை விட்டுவிடவும் இல்லை, உங்களை புறக்கணித்து தமக்கு மட்டும் அதை சாதகமாக்கி கொள்ளவும் இல்லை. அல்லாஹ்வின் த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலிருந்து தமக்கும் தம் குடும்பத்தாருக்கும் ஓராண்டுக்கான செலவுகளை எடுத்துக்கொண்டு மீதமுள்ளதை முஸ்லிம் கருவூலத்தில் விட்டுவிட்டார்கள்.
கலா யகூன தூலத்தன் பைனல் அக்னியாஇ மின்கும்.
அது உங்களின் உள்ள செல்வந்தர்களிடையே புழங்கவும் ஒரு பொருளாக ஆகிவிடாமல் இருப்பதற்காக. இதன் பொருள் செல்வம் செல்வந்தர்களிடையே தங்கிவிடாமல் இருப்பதற்காகவே ஃபை செலவினங்களை நாம் இவ்வாறு அமைத்தோம். அவர்கள் அதை தங்கள் விருப்பப்படியும் ஆசைப்படியும் செலவழித்து ஏழைகளுக்கு அதில் எதையும் கொடுக்காமல் இருந்து விடுவார்கள். அனைத்து கட்டளைகளும் தடைகளையும் தூதருக்கு கீழ்ப்படியுமாறு கட்டளையிடுறார். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் உயர்ந்தவனாகி அல்லாஹ் சொல்கிறான்,
வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு.
மேலும் தூதர் உங்களுக்கு எதை கொடுக்கிறாரோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், அவர் எதை விட்டு உங்களை தடுக்கிறாரோ அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். இதன் பொருள், தூதர் உங்களுக்கு எதை கட்டளையிடுகிறாரோ அதை செய்யுங்கள், அவர் எதை உங்களுக்கு தடை செய்கிறாரோ அதை தவிர்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அவர்கள் நன்மை மட்டுமே கட்டளையிடுவார்கள், தீமையை தடை செய்வார்கள். இமாம் அஹ்மது அவங்க அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவங்க கூறியதாக பதிவு செய்துள்ளார்கள். பச்சை குத்தும் பெண்களையும் பச்சை குத்தி கொள்ளும் பெண்களையும் தங்கள் புருவங்களிலிருந்து முகத்திலிருந்து முடிகளை அகற்றும் பெண்களையும் மேலும் தங்களை மிகவும் அழகாக காட்டிக்கொள்வதற்காகவே பற்களுக்கிடையே செயற்கையாக இடைவெளிகளை உருவாக்கும் பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறான். இதன் மூலம் அவர்கள் அல்லாஹ்வின் படைப்பை மாற்றுகிறார்கள். அவருடைய இந்த கூற்று பனு அசத் கோத்திரத்தைச் சேர்ந்த உம்மு யஅகூப் என்ற பெண்ணுக்கு எட்டியது. அவர் அப்துல்லாஹ் ரலியல்லாஹ் அவங்களிடம் வந்து, நீங்கள் இன்னின்னவர்களை சபித்ததாக நான் அறிந்தேன் என்றார். அதற்கு அவர், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தவர்களையும் அல்லாஹ்வின் வேதத்தில் சபிக்கப்பட்டவர்களையும் நான் ஏன் சபிக்க கூடாது என்று பதிலளித்தார்கள். உம்மு யாக்கூப் அவர்கள், நான் குர்ஆன் முழுவதையும் ஓதியுள்ளேன், ஆனால் நீங்கள் கூறுவதை அதில் நான் காணவில்லையே என்றார்கள். அதற்கு அவர், நிச்சயமாக நீங்கள் குர்ஆனை ஓதியிருந்தால் அதை நீங்கள் கண்டிருப்பீர்கள், நீங்கள் இதை படிக்கவில்லையா?
வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு.
தூதர் உங்களுக்கு எதை கொடுக்கிறாரோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், அவர் எதை விட்டு உங்களை தடுக்கிறாரோ அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். அதற்கு அவர், ஆம் படித்தேன் என்று பதில் அளித்தார்கள். அவர், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய காரியங்களை தடை செய்துள்ளார்கள் என்றார்கள். அதற்கு அந்த பெண், ஆனால் உங்கள் மனைவி இந்த காரியங்களை செய்வதாக நான் நினைக்கிறேன் என்றார். அவர் சென்று அவரை பாருங்கள் என்றார்கள். அவர் சென்று அவரை கவனித்தார். ஆனால் தனது கூற்றை ஆதரிக்கும் எதையும் காண முடியவில்லை. அவர் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவங்களிடம் திரும்பி வந்து தனது மனைவியிடம் எதையும் கவனிக்கவில்லை என்று கூறினார். அதற்கு அவர், என் மனைவி நீங்கள் நினைத்தது போல் இருந்திருந்தால் நான் அவரை என்னுடன் வைத்திருக்க மாட்டேன் என்றார்கள். இரு சஹீஹ்களும் இதை சுஃபியான் அஸ்-சௌரி அவர்களின் ஹதீஸிலிருந்து பதிவு செய்துள்ளனர். அதே போல அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க ஒரு ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக கூறப்பட்டுள்ளது.
நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்ய கட்டளையிட்டால் அதிலிருந்து உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். நான் உங்களுக்கு ஒன்றை தடை செய்தால் அதை தவிர்த்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ சதீதுல் இகாப். அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் கடுமையானவன் என்பதன் பொருள் அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவனுடைய தடைகளிலிருந்து விலகியிருப்பதின் மூலம் அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு மாறு செய்பவர்களும் அவனுடைய கட்டளைகளை நிராகரித்து கீழ்ப்படியாமல் இருப்பவர்களையும் மேலும் அவன் தடை செய்தவற்றையும் தடுத்தவற்றையும் செய்பவர்களையும் தண்டிப்பதில் கடுமையானவன். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.